ஹலோ மக்களே, welcome back. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Vatican City. Vatican சிட்டியோட சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? உலகத்திலேயே ரொம்ப ஸ்மாலஸ்டான மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டிகன் சிட்டி தான். 2023 படி இங்கே மொத்தமாக 764 மக்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதோட பரப்பளவு 121 ஏக்கர்னு சொல்லப்படுது. இந்த உலகத்துல ஜெயிலே இல்லாத நாடு வாட்டிகன் சிட்டி. கிட்டத்தட்ட இங்க இருக்கிற மக்கள் உலகத்திலேயே ஒயினை அதிகமாக கன்சியூம் பண்றாங்கன்னு சொல்லப்படுது. ஒருத்தர் 74 லிட்டர் ஆஃப் ஒயினை ஒரு வருஷத்துக்கு கன்சியூம் பண்றாங்களாம். வாட்டிகன் சிட்டி யுனெஸ்கோவோட பாரம்பரிய தளத்தை சேர்ந்ததுன்னு சொல்லப்படுது. அதோட ஜிடிபி இல்லாத நாடு வாட்டிகன் சிட்டி. இங்க இருக்கிற 100% மக்கள் கத்தோலிக்கர்கள்னு சொல்லப்படுது. உலகிலேயே சிறிய ரயில் பாதை இங்கே தான் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 300 மீட்டர் ட்ராக்ஸ் தான் இதில் இருக்குன்னு சொல்லப்படுது. இங்கே ரொம்ப அதிகமாக க்ரைம் ரேட்ஸ் நடக்குதுன்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதாவது பிக் பாக்கெட், ஸ்நாச்சிங் இந்த மாதிரியான சின்ன சின்ன கேசஸ்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் இங்கே ஜெயில் இல்லாததுனால தானும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இங்கே இருக்கிற மக்கள் ரெசிடென்ஸாக இருக்கிறவங்க தான், யாரும் இங்கேயே பிறந்தவங்க கிடையாது. ஏன்னா இங்கே ஹாஸ்பிட்டல்ஸே கிடையாது. இன்னைக்கு பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பாபாய் சொல்லிக்கொள்வது உங்கள் ரோஷினி.